ஃபேபேசி அவரைக் குடும்பம்.
பொருளாதார முக்கியத்துவம். ஒன்று. பருப்பு வகைகள். கஜானஸ் கஜான் துவரை, விக்னா முங்கோ உளுந்து, விக்னா ரேடியேட்டா பச்சை பயிறு, விக்னா உங்கிகுலேட்டா கொள்ளு மற்றும் சைசர் ஆரிடினம் மூக்கடலை முதலியன புரதச்சத்து மிகுந்த பருப்பு வகைகளாகும். காய்கறி வகைகள். முதிர்ச்சியடையாத லாப்லாப் பர்பூரியஸ் அவரை தாவரக்கனியும் செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா அகத்தி தாவர இலைகளும் சமையலுக்கும் பயன்படுகின்றன. எண்ணெய் தாவரங்கள். அராக்கிஸ் ஹைபோஜியா வேர்க்கடலை தாவர விதைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுகிறது. விதைகள் உண்ணக்கூடியவை. பொங்கேமியா பின்னேட்டா புங்கம் தாவர விதைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் புங்கம் எண்ணெய் மருத்துவ குணமுடையது மற்றும் சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. கட்டை தாவரங்கள். டால்பெர்ஜியா லாட்டிஃபோலியா நூக்க மரம் மற்றும் ட்ரோகார்பஸ் சாண்டலினஸ் வேங்கை மரம் முதலியன கட்டை தரும் தாவரங்களாகும். இக்கட்டை மரச்சாமான்கள் செய்வதற்கும் உள் அலங்கார பெட்டிகள் தயாரிக்கவும் கட்டுமான பொருளாகவும் பயன்படுகிறது. நார்த்தாவரங்கள். குரோட்டலேரியா ஜன்சியா சணப்பை, செஸ்பேனியா ஏஜிப்டியாக்கா செஸ்பேன் போன்ற தாவரங்களிலிருந்து பெறப்படும் நார்கள் கயிறு தயாரிக்க பயன்படுகின்றன. சாயத்தாவரங்கள். இண்டிகோஃபெரா டிங்டோரியா அலிகி தாவரத்திலிருந்து பெறப்படும் இண்டிகோ என்ற நீலச்சாயம் அச்சுமை மற்றும் பெயிண்ட் தயாரிக்க பயன்படுகிறது. கிளைட்டோரியா டெர்னேஷியா தாவர மலர் மற்றும் விதைகளிலிருந்தும் நீலச்சாயம் தயாரிக்கப்படுகிறது. அலங்கார தாவரங்கள். பியூட்டியா பிரான்டோசா காட்டுத்தீ, லூபினஸ் ஹிர்சுட்டஸ், கிளைட்டோரியா டெர்னேஷியா மற்றும் லாத்திரஸ் ஓடோரேட்டஸ் இனிப்பு பட்டாணி போன்ற தாவரங்கள் அழகுக்காக தோட்டங்களில் வளர்க்கப்படுகின்றன.